இது வந்து சேலம் ஓமலூர்ல வந்து உள்ள வழக்கின் காரணமாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அது என்ன அந்த வழக்கு பேருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதன் அடிப்படையில் எங்கள் வீட்டில் சோதனை நடத்துறாங்க. அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட நபர்களோடு நாங்கள் தொடர்புல இருக்கோமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த விசாரணை. இது வந்து குற்றவாளிகளை சம்மன், விட்னஸ் சம்மன், அவங்களை எங்களுக்கு தெரியுதா, அவங்களை எங்களுக்கு தெரிஞ்சுக்குதா அப்படிங்கிற ஒரு விசாரணை தான். அவங்க கேட்ட கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் ஒரு ஜனநாயக அரசியல, தேர்தல் அரசியல, மக்களாட்சி ஏற்றுக்கொண்டு நிற்கிறோம். எந்த விதமான ஆயுத போராட்டத்தையும் நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து சாத்தியப்படுத்துவதற்கோ இல்லை ஆயுத போராட்டத்துக்கும் நாங்கள் இல்லை. நாங்கள் அரசியலில் வென்று சட்டத்தின் வழியாக, ஜனநாயகத்தின் வழியாக, ஆட்சியின் மூலமாக மாற்றங்களை கொண்டு வர முடியும். சாதிய மத பேதமற்ற, ஊழல் லஞ்சமற்ற, தீண்டாமையற்ற ஒரு நாட்டை படைக்கணும். ஒரு இயற்கை முறையில வாழ்க்கையை வாழ்வதற்கான தற்சார்பு பொருளாதார கொள்கை அடிப்படையில் ஒரு ஒரு ஆட்சியை நடத்த முடியும் அப்படின்னு நம்பி இந்த அரசியல் நிற்கிறோம். நாங்கள் வந்து ஒரு தீவிரவாதிகள் போல, ஒரு பயங்கரவாதிகள் போல இந்த சில அரசியல்வாதிகள் வந்து சித்தரிக்க முயல்றாங்க. அந்த இவர்கள் இதுவரைக்கும் இந்த ஒரு வார காலமாக நடந்த செய்திக்கும் இன்றைக்கு விசாரிப்புக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. விசாரணை வந்து எங்களை எங்களை வந்து ஒரு சாட்சியாக வைத்து ஒன் சிக்ஸ்டி சம்மன் அடிப்படையில சாட்சியாக வைத்து விசாரித்தாங்க. மிக மரியாதையாக, மிக கண்ணியமாக என் ஐ அதிகாரி வந்து எங்களை நடத்தினாங்க. நாங்கள் எங்களுக்கு தெரிந்த தகவல்களை வந்து பகிர்ந்திருக்கிறோம். கேட்கப்பட்ட எல்லாமே எங்களுடைய பர்சனல் தகவல்கள் தான், எங்களை பற்றிய தகவல்கள் தான் முழுமையாக கேட்கப்பட்டது. யூடியூப் வீடியோஸ் பற்றி கேட்டாங்க. எல்லாருமே வந்து யூடியூப்ல பேசக்கூடிய நபர்கள் வந்து இந்த சம்மன் இருப்பதனால வந்து பொதுவான இது வந்து சமூக வலைதளத்தில் அறியப்பட்டவங்க.
இங்கதான் இருக்கீங்களா?
நாங்க யாரும் தலைமறைவு போராளிகளோ தலைமறைவு வாழ்க்கை வாழ்றவங்களும் கிடையாது.
மைக்குங்க யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க?
அதனால எல்லாமே வெளிப்படை டிரான்ஸ்பரண்டா இருக்கு.
ஆ?
அது எல்லாத்துக்குமே அவங்கள்ட்ட நம்ம சொன்னோம். எந்த விதமான டாக்குமெண்ட்டும் நாங்கள் கொண்டு போல, அவங்களும் அதை கேட்கல. எப்போ விசாரணை கூப்பிட்டாலும் நாங்கள் வர வர தயாரா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். தேவைப்பட்டா கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி sattai durai murugan தனிப்பட்ட முறையில கைப்பற்ற பார்க்கிறார் சொல்லி நியூஸ் வந்துச்சு. அதை பத்தி என்ன?
நாம் தமிழர் தனிப்பட்ட முறையில் கைப்பற்றது
அதுக்கான ஆவணங்கள் எல்லாம்
அது யார் யார் செய்தியை போட்டாங்களோ அவங்க விரும்புறாங்க. நான் வந்து ஒரு சாதாரண குடும்ப பின்னணியிலிருந்து வந்த சீமானவர்கள் அரசியலில் ஈர்க்கப்பட்டு ஒரு சாதாரண ஒரு இளைஞர் பாசறை சேர்ந்தவர் வந்து அப்புறம் பேச்சாளராகி, அப்புறம் மாநில இளைஞர் பாசறாகி, கொள்கை பேச்சாளராகி, அப்புறம் சீமானுடைய தளபதிகளை, லட்சக்கணக்கான தளபதிகளை நான் கொடுத்தேன். உயிராக நேசித்து இந்த கட்சி நிற்கிறோம். இந்த கட்சி என்பது வந்து என்னுடைய குடும்பம். இந்த கட்சியை சிதைப்பதற்கு யார் நினைத்தாலும் அது வந்து பொங்கி எழக்கூடிய ஒரு சாதாரண தம்பி நான். அப்ப அதெல்லாம் ஒரு வதந்தி.
நாளைக்கு கூட நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் ஆஜராக சொல்லி தலைவர்
தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும் விஷ்ணு அவர்களும் சம்மன் கொடுத்துருக்காங்க. இடும்பாவனம் கார்த்திகோட தந்தையார் அவர்கள் இறந்து போனதுனால அது வர தேவையில்லை. இது ஒன்றும் பெரிய ப்ரெஷருக்குள்ள வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போ வர சொல்லியிருக்காங்க.
விடுதலை புலிகள் கூட தொடர்பு இருக்கிறதா
யார்?
நீங்க என் வீட்டுல நிறைய ஆவணங்கள் இருந்தா நீங்க சொல்றீங்க. ஆனா என்ஐ அதிகாரிகள் வந்து அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து என் வீட்டுல இருந்து இரண்டு புத்தகங்கள் எடுத்திருக்காங்க. ஒன்று தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி நெடுமாறன் ஐயா எழுதிய பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவம் அப்படிங்கிற புத்தகம். இன்னொன்று வந்து சீமான் அவர்கள் எழுதி ஆனந்தவிகடன் வெளியீடாக வந்து திருப்பி அடிப்படையில் ரெண்டு புத்தகம். அவங்க ரெண்டு தான் எடுத்திருக்காங்க. இந்த இரண்டுமே புத்தக கண்காட்சியில் வாங்கியது. பொது வெளியில இருக்கக்கூடிய புத்தகம், தடை செய்யப்பட்ட புத்தகங்கள் கிடையாது. இந்த இரண்டுமே வந்து லட்சக்கணக்கான புத்தகங்கள் தமிழ்நாட்டில் பலவருடைய வீட்டுல இருக்கிறது. அதே போல விடுதலை புலிகள் சம்பந்தமாகவே பல்வேறு நூலகங்கள், பல்வேறு வெளியீடுகள் வந்து புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் தடை செய்யப்படாத புத்தகங்கள் தான். அதை வைக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லல.
இந்த பக்கம் பாருங்க சார் கொஞ்சம்.
இன்னொன்னு உலகம் முழுக்க தடை செய்ய தடை செய்யப்பட்ட இயக்கமா இருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்களுடைய புத்தகங்கள் கூட பொது வெளியில அவைலபிள் இருக்கு. ஸோ அதெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல கிடையாது. அவங்க அதை எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல அதுக்கும் இந்த வழக்கு எந்த சம்பந்தம் இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
சீமான் அவர்கள் உடைச்சி கட்சி உடைச்சு நீங்க தான் தலைவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி உள்ள வேலை பார்த்துட்டு
தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய எட்டு கோடி தொண்டர்களுக்கும் அண்ணன் சீமான்,
சார் கொஞ்சம் எங்களை பார்த்து பேசுங்க சார், கேமரா பார்த்து.
சார் இங்க பாருங்க சார், கொஞ்சம் அந்த பக்கம் பாருங்க.
தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய எட்டு கோடி தொண்டர்களுக்கும் அண்ணன் சீமானை தலைவராக கொண்டு போய் சேர்ப்பதுதான் எங்களை போன்ற பேச்சாளர்களுடைய கொள்கை பேச்சாளருடைய வேலையை ஒழிய கட்சியை உடைப்பது வந்து நாங்க ஒண்ணு இது வந்து திமுக இல்ல கட்சியை உடைச்சிட்டு போறது, அதிமுக கட்சியை உடைச்சிட்டு போறது அது மாதிரி கிடையாது. இது எங்களுடைய குடும்பம். இது எங்க குடும்பத்தை நாங்க எப்படி உடைப்போம்? இதை வதந்திங்க. அதாவது என்னையே என்னைய விசாரணைக்கு வந்ததுனால எப்படி வந்து ராமஜெயம் கொலை வழக்குல ஒரு ஆயிரத்தி இருநூறு பேரை விசாரிச்சாங்களோ, எப்படி வந்து ராஜீவ்காந்தி கொலை வழக்குல வந்து முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை விசாரித்தார்களோ, அதே போல இந்த வழக்குல எங்களையும் விசாரிக்காங்க. இன்னும் ஒரு ஐநூறு பேர் கூட அவங்க விசாரிக்கலாம். எங்கள் மூலமாக ஏதாவது ஒரு சோர்ஸ் தகவல் அவங்களுக்கு கிடைக்குதான்னு பாக்குறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி இது ஒரு சாதாரண ஒரு காமன் என்கொயரி. ஒரு சாலையில ஒரு விபத்து நடக்குது, அந்த இடத்துல போன எல்லா வாகனங்களையுமே விசாரணைக்கு உட்படுத்துவாங்களா ஐயா? எல்லா விசா ஐயா வந்து ஒரு ஒரு மூத்த வழக்கறிஞர், அவங்களுக்கு தெரியும், எங்க அண்ணன் சங்கரன் இருக்காங்க. அப்போ ஒரு சாதாரண வழக்கறிஞரோட விசாரிப்பாங்க, ஒரு காவல்துறை இன்ஸ்பெக்டர் விசாரிப்பார். ஒரு கொலை நடந்தா யார் யாரெல்லாம் போனாங்க. அது போல ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவத்துல நாங்க நாம் சாட்சியாக விசாரிக்கிறாங்க. சாட்சி தான், சாட்சி விசாரணை. அதை முதல்ல நீங்க ஊடகங்களுக்கு தெளிவா பதிவு செய்யுங்க.
ஏதோ பயமுறுத்துனாங்களா?
உங்க கட்சியில இருந்து வெளில போன வெற்றி சார்,
மிக மிக மரியாதையா நடத்துனாங்க.
தடை செய்யப்பட்ட
உங்க
தமிழ்நாடு காவல்துறையை விட மரியாதையா நடத்துறாங்க.
அமைப்பை சார், தடை செய்யப்பட்ட அமைப்பை சார், தடை
போதுமா?
சார் உங்க கட்சியில இருந்து வெளி
செய்யப்பட்ட அமைப்பை மீட்டுருவாக்கம் செய்வதற்கான வேலைகளை நாம் தமிழர் கட்சி செய்தா அதற்காக சோதனை விசாரணைக்கு அழைச்சி தான் சொல்றாங்க. அதில்
தவறான தகவல்.
சார் உங்க கட்சியில இருந்து வெளில போன வெற்றிக்குமரன் அவர்களே உங்க மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. உங்க உங்களாலதான் அவர் வெளில போனா அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
எங்க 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 அண்ணன் ஏதாவது புலம்புவாரு,
சார், கைது செய்யப்பட்ட இரண்டு நபர்களுக்கு நாம் தமிழர் தொடர்பு சீமான் அவர்கள் வந்து வரதா சொல்லியிருக்காங்க.
எந்த தொடர்பு இல்லை. இல்ல அண்ணனுக்கு வந்து சேலத்துல இன்னைக்கு வழக்கு இருந்ததுனால அண்ணன் வரல. ஸோ அதிகாரிகளுமே அவருக்கு அவர் நாங்க அவருக்கு சம்மன் கொடுக்கல. சம்மன் கொடுத்தாதான் அவர் வரணும், தேவையில்லாம வர வேண்டிய தேவை அதிகாரிகள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணன் இன்னைக்கு சேலத்துக்கு போனதால வரல.
Okay okay.
வழக்கறிஞர்.
ஊடகங்கள்ல வந்ததை போல தடை செய்யப்பட்ட புத்தகங்களோ ஆவணங்களோ துப்பாக்கிகளோ பல கோடி ரூபாய் பணங்களோ அதெல்லாம் இல்ல. பணத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட என்ஐ அதிகாரிகள் வந்து கேட்கற அது அந்த இந்த வழக்குக்கு சம்பந்தமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? பேப்பர் நியூஸ் முழுக்க முழுக்க பொய்யானது. அது எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் மரியாதைக்குரிய சேவியர் பெலிக்ஸ் அவர்கள் மூலமாக, எங்களுடைய அண்ணன் சங்கர் அவர்கள் மூலியமாக நாங்கள் நீதிமன்றத்தில் மான நஷ்ட வழக்கு தமிழ்நாட்டுடைய முதன்மையான செய்தி ஊடகங்களாக காட்டி இருக்கக்கூடிய தினமலர் மீதும் தினகரன் மீதும் நாங்கள் கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க இருக்கிறோம். நிச்சயமாக பொது வழியில தினகரனையும் தினமலரையும் மன்னிப்பு கேட்க வைப்போம். நன்றி நன்றி.
வாடா, எடுத்தாச்சு. ஐயா மறுபடியும் எழுத எடுக்கிறாங்களா என்ன?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஐயா ஐயா போய் பேசுங்க.
போயிருவா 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 போயிருவா. ஏன் சோறு போட்டாங்க?
சார் அப்படியே கொஞ்சம் உள்ள போயிடுங்க சார். அப்படியே உள்ள போயிடுங்க. நாங்க கூப்பிட்டாங்க.
முரளி, ரைட்டுக்கா பின்னாடி வாப்பா, பேக் ஸ்டெப் வாப்பா.
கொஞ்சம்
வாடா முரளி, வாடா முரளி, நல்லா பின்னாடி வா.
மைக்
அண்ணா நான் பின்னாடி போறேன்.
தூக்காதீங்க.
போதா, நீ கொஞ்சம் எடுத்து.